ராட்சச ஆமையை வெட்டி வீசிய கோழை இளைஞனுக்கு கிடைத்த அதிசய பொக்கிஷம். நடந்தது என்ன? கற்பனைக்கும் எட்டாத மிகவும் த்ரில்லிங்கான இந்த சயின்ஸ் பிக்ஷன் கதையை தெரிஞ்சுக்க வீடியோவை முழுவதுமா பாருங்க
எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. என் பேரு டாலர். இந்த கிரகத்தோட பவர்ஃபுல் வேட்டைக்காரன். இனிமே நான் தான் எல்லா பெரிய மிருகத்தையும் இனி நான் தான் வேட்டையாட போறேன். என் பேரு டாலர், மறந்துடாதீங்க
என்று சொல்லிவிட்டு கவசத்தின் உதவியோடு மின்னல் வேகத்தில் மறைந்தார்.
டேய் நாயே, உன்ன மாதிரி ஆளெல்லாம் ரைடன் கிரகத்துல வேட்டையாட என்ன தகுதி இருக்கு? ஒழுங்கா என்கிட்ட அடிமையா சேர்ந்துக்க.
எனக்கு தகுதியே இல்லைனாலும் பரவாயில்ல, உன்ன மாதிரி ஆணவம் பிடிச்சவ கிட்டலாம் அடங்கி போக மாட்டேன்.
ஏய், அவ்வளவு பெரிய ஆளாடா நீ? எப்ப என் கால்ல விழமாட்டேன்னு சொன்னியோ அப்பவே உன் சாவு என் கையில தான் முடிவாயிடுச்சு. உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல
என்று அகிலன் முகத்தில் அசந்த நேரத்தில் ஒரு பவர் பஞ்ச் வைத்தாள் விபாஷா. அதை எதிர்பார்க்காத அகிலன் பல அடி தூரம் தூக்கி வீசப்பட்டு தரையில் விழுந்தான். அவனை பார்த்து சுற்றியிருந்த வீரர்கள் கேலி செய்து சிரித்தனர்.
அடுத்த தடவை நீ என் கண்ணுல பட்டா உன் சாம்பல் கூட பூமியில இருக்கிற யாருக்கும் கிடைக்காத.
என்று அகிலனை எச்சரித்த விபாஷா அவனை பார்க்க பிடிக்காமல் அங்கிருந்து உடனே கிளம்பினாள். தட்டு தடுமாறி எழுந்த அகிலனுக்கு வேட்டையாடி பணம் சம்பாதிக்க ஒரு அடர்ந்த காடு கண்முன்னே தெரிந்தது. இன்னொரு பக்கம் வேட்டை குழுவின் தலைவன் கிராண்ட் மாஸ்டர் அகிலனை அவமானப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தான்.
ஏண்டா லூசு, விபாஷா சொன்னா என்ன மாதிரி கிராண்ட் மாஸ்டர்களே காலில் விழுந்து அடிமை ஆயிடுவோம். நீ அவளையே எதிர்த்து பேசுறியா? சாகணும்னா என்கிட்ட சொல்லுடா, நான் சாவடிக்கிறேன். கௌரவமா ஆம்பளை கையால சாகலாம். <laughs>
ஆனால் அவர்கள் பேசியது எதையும் கவனிக்காத அகிலன் காட்டுக்குள் ஓடி மறைந்தான். வேட்டையாடுவதற்காக அடர்ந்த காட்டுக்குள் வந்த அவனுக்கு காடு முழுவதும் விசித்திரமான சத்தங்கள் கேட்டது. அகிலனுடைய சத்தத்தை கேட்டு 3 அடி உயர தங்க நிற ஆமை அவனை நோக்கி ஆக்ரோஷமாக வந்தது.
இதை ஈஸியா வேட்டையாடி பவரை ஏத்திக்கணும்.
என்று அகிலன் அலட்சியமாக நிற்க அந்த ஆமை கிடுகிடு என்று வளர்ந்து 20 அடி ராட்சச ஆமையாக மாறியது. அதனுடைய நகங்களும் பற்களும் கூர்மையாக மாறியது. அசந்த நேரத்தில் ஆமை அவனை கொல்வதற்கு பாய சுதாரித்த அகிலன் தன் கத்தியால் அந்த ஆமையை குத்தி கிழித்தான்.
சாக்ரெட் பிளட் ஏலியன் கொல்லப்பட்டது. உங்கள் லெவலை விட 3 மடங்கு ஆபத்தான மிருகத்தை வேட்டையாடியதற்கு வாழ்த்துக்கள். ஆமையை நெருங்கி பரிசுகளையும் பாயிண்ட்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
என்று அவனுடைய பவர் வாட்ச் சத்தமிட அகிலன் அந்த ஆமையை நெருங்கி பவரை கைப்பற்றினான். அப்போது அவன் கனவிலும் எதிர்பாராத ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அந்த ஆமையின் உடலிலிருந்து பரவிய தங்க நிற பவர் அகிலனின் தலை முதல் கால் வரை பரவி கவசமாக மாறியது. அந்த கவசத்தை அணிந்தவுடன் அவன் எல்லை இல்லாத சக்திகளை அடைந்தது போல உணர்ந்தான். முதல் வேலையாக இதை யாருக்கும் தெரியாமல் மறைக்க முடிவு செய்தான். அவன் வாட்சில் திடீரென அலர்ட் வர அவனுடைய அறையில் ஹாலோகிராம் உருவத்தில் டாக்டர் மித்ரன் நின்று கொண்டிருந்தார்.
அகிலன், பூமியில இருக்கிற உன் அம்மாவை கடன்காரங்கெல்லாம் திட்டி மன உளைச்சலை ஏற்படுத்தி ஹார்ட் அட்டாக் வர வச்சுட்டாங்க. உடனே ஆபரேஷன் பண்ணணும்னா 2 கோடி ரூபாய் பணம் வேணும்.
2 கோடி ரூபாய்க்கு என்ன செய்வேன்? அம்மாவை எப்படி நான் காப்பாத்துறது?
அதுக்கு ஒரு வழி இருக்கு. உனக்கு இப்ப கிடைச்சிருக்கிற தங்க கவசமும் பிளாக் கிறிஸ்டலும் விலை மதிப்பே இல்லாதது. அது
ப்ரொஃபசர் மித்ரன் முழு விவரங்களையும் சொல்வதற்குள் ஹாலோகிராம் மறைந்தது. அகிலன் தன் அம்மாவை காப்பாற்ற எந்த மிருகத்தையும் வேட்டையாட தயாராக இருந்தான். இன்னொரு பக்கம் கிராண்ட் மாஸ்டர் குழு ஒரு சிறப்பு வேட்டைக்கு செல்வதாக இவனுக்கு தகவல் கிடைத்தது. அந்த ஆபத்தான ஏலியன் மிருகம் காளை மாட்டு தலையுடன் கொரில்லா உடலுடன் கொடூரமாக காட்சியளித்தது. எறும்பை நசுக்குவது போல சுற்றி நின்ற ஆயிரக்கணக்கானோரை துவம்சம் செய்து கொண்டிருந்தது இந்த மிருகம். கிராண்ட் மாஸ்டர் இறுதியாக தன்னிடமிருந்த டெவில் சோல் சக்தியை ஏவுகணையாக மாற்றி அந்த மிருகத்தின் நெஞ்சில் பாய்ச்சினான். அந்த மிருகம் இன்னும் ஆக்ரோஷம் அடைய வேறொரு ஈட்டி அந்த மிருகத்தை தாக்கி அழித்தது. இறந்த மிருகத்தின் உடலின் மீது தங்க கவசம் அணிந்த ஒருவன் வந்து நின்றான். அவனை பார்த்து மொத்த நகரமும் அதிர்ச்சியானது. அந்த மிருகத்தின் டெவில் சோலை கைப்பற்றிய அவன் மின்னல் வேகத்தில் மறைந்தான். கிராண்ட் மாஸ்டராலேயே கொல்ல முடியாத மிருகத்தை டாலர் என்ற ஒருவன் கொன்றது நகரம் முழுவதும் காட்டுத்தீ போல் பரவியது. டாலரை பல படைகள் தேட ஆரம்பித்தது. கிராண்ட் மாஸ்டரிடமிருந்து திருடிய டெவில் சோலை யாருக்கும் தெரியாத ஒரு ஆபத்தான இடத்தில் மறைத்து வைப்பதற்காக சென்றான் டாலர். அங்கே இருக்கும் கொடிய ஜந்துக்கள் கடித்தால் யாராக இருந்தாலும் நொடி பொழுதில் மரணம்தான். இதை தெரிந்தும் தன் தங்க கவச உடையோடு உள்ளே நுழைந்தான் அகிலன்.
உயிரே போனாலும் இந்த டெவில் சோலை யார் கைக்கும் கிடைக்க விட மாட்டேன்
என்று நினைத்தபடி அகிலன் வேகமாக உள்ளே செல்ல ஏற்கனவே இறந்த வீரர்களின் தசைகளும் எலும்புகளும் ஆங்காங்கே சிதறி கிடந்தது.
அவசரப்பட்டு இங்க வந்துட்டோம் போல. திரும்பி போறதுக்கு எந்த வழியுமே இல்லையே
என்று யோசித்துக் கொண்டிருந்த அகிலன் திடுக்கிட்டு போகும் அளவுக்கு ஒரு குரல் கேட்டது.
டே டாலர், நீ தப்பிக்க முடியாது, அப்படியே அசையாம நில்லு.
என்று ஒரு குரல் எச்சரிக்க அங்கே ஏற்கனவே கிராண்ட் மாஸ்டருடன் தன் படையுடனும் நின்று கொண்டிருந்தாள் விபாஷா. அகிலன் வசமாக மாட்டிக்கொண்டதாக உணர்ந்தான். அகிலன் தப்பிக்க வழியில்லாமல் தடுமாறி நிற்க விபாஷாவும் கிராண்ட் மாஸ்டரும் அவனை கொன்று சக்திகளை அடைய நெருங்க அகிலனுக்கு என்ன ஆனது? அகிலன் தான் டாலர் என்று தெரிந்தால் அவர்கள் அவனை என்ன செய்வார்கள்? உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் அகிலனின் அம்மா என்ன ஆனார்? அகிலன் கைப்பற்றிய டெவில் சோல் சக்தியில் என்ன இருக்கிறது? ப்ரொஃபசர் மித்ரன் அகிலனுக்கே தெரியாமல் செய்து கொண்டிருக்கும் சதிதான் என்ன?
முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.